ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பாருங்கள் சூப்பரான ஒரு இட்லி வெள்ளை வெள்ளையர்னு நல்லா சாஃப்டாக வர்ற மாதிரி தெரியுதா உங்களுக்கு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு? சூப்பர் சாஃப்டில் ஒரு இட்லி அரைச்சிருக்கோம். நம்ம நார்மலாக எப்பொழுதுமே ரேஷன் அரிசியில் இட்லி போட்டு அரைப்போம். ஆனால் ஒரு சிஸ்டர் நல்ல அரிசியில் இட்லி போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கமெண்ட்டில் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இன்றைக்கி ஃபுல்லாக எல்லாமே கடையில் வாங்குகிற இட்லி அரிசி வச்சு தான் இன்றைக்கி நம்ம இந்த இட்லி ஊற்றிருக்கோம். இதில் வெந்தயமும் கலக்கலை. இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையன்னு நம்ம கடை அரிசி வெள்ளையாக இருக்குங்கிறதுனால வெறும் இட்லி அரிசி மட்டும்தான் போட்டிருக்கோம், பச்சரிசி கூட போடலை. இட்லி நல்லா வெள்ளை வெள்ளையன்னு வந்திருக்கு, சாஃப்டாகவும் வந்திருக்கு. இதில் நம்ம வெந்தயமும் கலக்கலை. உங்களுக்கு அமுக்கிறப்ப தெரியுது பாருங்கள், திரும்ப அதே மாதிரி சாஃப்டாக வந்துடுது. செம்ம சாஃப்டாக எப்படி இந்த இட்லி அரைச்சோம் வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இட்லி மாவு தான். இட்லி மாவு ஒரு சிஸ்டர் வந்து நல்ல அரிசியில் இட்லி போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம ஏன்னா எல்லா போடுற அரிசி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசியில் தான் எப்படி போடலாம் அப்படிங்கிறது எட்டுக்கு ஒன்று, பன்னெண்டுக்கு ஒன்று, இந்த மாதிரி என்னென்னலாம் கலந்தெல்லாம் நம்ம இட்லி போட்டால் நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வரும் அப்படிங்கிறது ரேஷன் அரிசியில் நிறைய நம்ம போட்டிருக்கோம். அதில் ஒரு வீடியோ பார்த்துட்டு நமக்கு ஒரு சிஸ்டர் வந்து நல்ல அரிசியில் இட்லி போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக இன்றைக்கி நம்ம கடையில் வாங்கின இட்லி அரிசி, நல்ல அரிசி இருக்குது பாருங்கள், அதில் தான் இன்றைக்கி நம்ம வீடியோ போட போகிறோம். இது பாருங்கள், நல்லா குண்டு குண்டாக இருக்கிற இட்லி அரிசி தெரியுதா உங்களுக்கு? நல்லா குண்டு குண்டாக இந்த மாதிரி இருக்கிற இட்லி அரிசியாக வாங்கிக்கோங்க. நல்லா வெள்ளையாக இருக்குது. இப்போ இதில் நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி இந்த படி கணக்கு எடுத்துக்கிறேன். நீங்கள் டம்ளர் கிண்ணம் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. இது நார்மலாக வெள்ளையாக இருக்கிறதுனால நம்மளுக்கு இட்லியும் நல்லா வெள்ளையாகவும் வரும். இப்போ இதால் நான் பன்னெண்டு போட்டுக்க போகிறேன். தலை தட்டாமல் அப்படியே எடுக்கிறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒம்பது, பத்து, பதினொன்று, மொத்தம் பன்னெண்டு.
பன்னெண்டு இந்த படியால் அரிசி நான் எடுத்து போட்டுட்டேன். இது நார்மலாக நம்மளுக்கு ரேஷன் அரிசினா தான் நிறைய உப்பு போட்டு கழுவி வெள்ளை வெள்ளையர்னு வர்ற அளவுக்கு, ஏன்னா இட்லி வெள்ளையாக வரணுங்கிறதுக்காக செய்வோம். இது நார்மலாக நீங்கள் வந்து கடை அரிசிங்கிறதுனால சுத்தமாகவும் இருக்கும், கல் தூசி இந்த மாதிரி இருக்காது. அதனால் நம்ம அப்படியே போட்டு நார்மலாக நம்ம அரிசி கழுவி வைக்கிற மாதிரி இதை கழுவி வச்சிடலாம். இதுக்கு வந்து உப்பு போட்டு தேய்ச்செல்லாம் கழுவணுங்கிறதெல்லாம் தேவையில்லை. நார்மலாக கழுவிட்டு இப்போ எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நல்லா கழுவியாச்சு. ஒரு நாலஞ்சு தண்ணி போட்டு கழுவுனாலே இது கடை அரிசி நல்லா வெள்ளை வெள்ளையர்னு வந்துடும். ரேஷன் அரிசினா தான் அந்த பழுப்பு இருக்கிறதுனால ரொம்ப நிறைய தண்ணி ஊற்றி கழுவுற மாதிரி இருக்கும். இது ஒரு நாலஞ்சு தண்ணி ஊற்றி நம்ம கழுவுனோடனே நல்லா வெள்ளையாக வந்துடும். இப்போ அடுத்தது உளுந்த அளவு பார்த்துக்குவோம். இப்போ அதே அளவுக்கு ஒன்று தான் நான் உளுந்து போட போகிறேன். உளுந்து மட்டும் எப்பொழுதும் கடையில் நல்லா பொங்குற உளுந்தாக கேட்டு, உளுந்து பெருசு பெருசாக இருக்கும் அந்த மாதிரி உளுந்தாக பாருங்கள். இதையும் நான் தலை தட்டாமல் ஒன்றே ஒன்று எடுத்துக்கிறேன். நம்ம அரிசி தலை தட்டாமல் எடுத்தோம்னா உளுந்தும் தலை தட்டாமல் எடுத்துக்கோங்க. அரிசி வந்து தலை தட்டிட்டீங்க அப்படின்னா இதையும் தலை தட்டி எடுத்துக்கங்க. இப்போ இதுவும் ஒன்றே ஒன்று தான் போட்டிருக்கேன். உளுந்து எப்பொழுதுமே நல்லா பெருசாக குண்டு குண்டாக இருக்கிற உளுந்தாக வாங்கினீங்கன்னா மாவு நல்லா பொங்கும். அதை மாதிரி கடையில் கேட்டு வாங்குங்க, நல்லா உபரியாக கிடைக்கிற உளுந்தாக கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா கொடுப்பாங்க. அப்போ நம்ம பன்னெண்டுக்கு ஒன்று போடுறப்ப கரெக்டாக வரும். இப்போ இதை போட்டாச்சு. இன்றைக்கி நான் வெந்தயம் ஊற வைக்கலை, ஏன்னா நம்ம இட்லி அரிசி வெள்ளையாக இருக்குங்கிறதுனால வெந்தயம் போடுறப்ப கொஞ்சம் கலர் மாறுறதுக்கு இது இருக்கும். அதனால் இன்றைக்கி வெந்தயம் போடாமல் அரிசி அரைக்க போகிறப்ப இன்னும் ஒரு பொருள் மட்டும் கலந்து போட போகிறேன். அதை அரிசி அரைக்க போகிறப்ப நம்ம பார்ப்போம். இதையும் கழுவிட்டு ஒரு ரெண்டு கழுவு கழுவுனீங்கன்னா போதும். கழுவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி வச்சுட்டு ஒரு மணி நேரம் கழித்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வைக்க மறந்துட்டிங்கனாலும் ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது. அரைக்க போகிறப்ப ஐஸ் க்யூபோ ஐஸ் வாட்டரோ போட்டு அரைச்சிங்க அப்படின்னாலும் நல்லா மாவு பொங்கி வரும். இப்போ இதையும் கழுவிடலாம். பாருங்கள், உளுந்தும் கழுவியாச்சு. ஒரு ரெண்டு தண்ணி ஊற்றி கழுவுனாலே நல்லா வெள்ளையாக வந்துடும். இப்போ இது ரெண்டு நல்லா ஊற வச்சிடலாம். நம்ம இட்லி ரேஷன் அரிசின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு எட்டு மணி நேரம் ஊறணும். ஊற கொஞ்சம் லேட் ஆகும். கடை அரிசிங்கிறப்போ ஒரு அஞ்சு ஆறு மணி நேரம் ஊறினா போதும். அதிகபட்சம் அஞ்சு மணி நேரம் ஊறினாலே நல்லா அரிசி ஊறி வந்துடும். ஊறி வந்துட்டு நம்ம அரைக்க போகிறப்ப இனி பார்ப்போம். அரைக்கிறப்ப அரிசியில் என்ன கலக்கிறோங்கிறதையும் பார்ப்போம். எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இனி நம்ம உளுந்தை போட்டு அரைக்க வேண்டியதுதான். வெந்தயம் போட்டோம்னா வெந்தயம் முன்னாடி போடுவோம். இன்றைக்கி வெந்தயம் இல்லைங்கிறதுனால வெறும் உளுந்தை போட்டு அரைச்சிடலாம். பாருங்க, போட்டேன். சவுண்டாக இருக்கிறதுனால ஆஃப் பண்ணிட்டு சொல்கிறேன். தண்ணி மட்டும் அப்பப்போக்கி லைட்டாக இப்படி தெளித்து தெளித்து அரைங்க, ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. ஃபஸ்ட்டே போடுது பாருங்கள், நல்லா பொங்கி வர்றப்ப இவ்வளோ இவ்வளவு தண்ணி தெளித்து தெளித்து நல்லா பொங்க விட்டா அரைச்சி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா பொங்கிருச்சு, பந்து மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி பந்து மாதிரி வரணும். நம்ம ஒரு கப்பு சின்னது தான் போட்டோம், ஆனால் எவ்வளோ உளுந்து வந்திருக்குன்னு. இப்போ இதை அள்ளிடலாம். எல்லாத்தையும் அள்ளிட்டு காட்டுறேன். பாருங்கள், ஃபுல்லாக அள்ளிட்டேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி அரிசி போட போகிறோம். இப்பொழுதும் அரிசி போடுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு போட்டிங்கன்னா அடியில் கல் ஒட்டிக்காமல் இருக்கும். அரிசியை போட்டுக்கலாம்.
இப்போ அரிசி ஃபுல்லாக போட்டாச்சு, மசிய ஆரம்பிச்சிருச்சு. இதில் ஒரு பொருள் போடுறேன்னு சொன்னால அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்கள் கொட்டமுத்து. இது முழுசாக அந்த மாதிரி கருப்பாக தோல் இருக்கும். இதை உடச்சிட்டு உள்ளார இருக்க அந்த ஒயிட்டை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதில் ஒரு பத்து இது போட்டால் போதும். பத்து மட்டும் போட்டுக்கலாம். உங்களுக்கு உளுந்து கொஞ்சம் பொங்கலைன்னு நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. ஒரு பத்து பன்னெண்டு அந்த அளவுக்கு போட்டால் போதும். நீங்கள் நிறைய அரிசி போட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சாக போட்டுக்கோங்க. இப்போ இது ஓடட்டும். இதுலேயே நம்ம உப்பு போட்டுடலாம். அரிசிக்கு தேவையான உப்பு இதிலேயே நான் போட்டுறேன். ஒன்றா ஓடிடுச்சுன்னா உளுந்தில் எடுத்து கலந்து விட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். அப்பப்போக்கி தண்ணி நீங்கள் இதில் வந்து உளுந்துக்கு நின்று பார்த்து அரைக்கணுங்கிற மாதிரி இல்லை, கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. அப்புறமேலு கல் டைட்டாக ஓடுற மாதிரி இல்லாமல் பார்த்து லைட்டு கொரகொரப்பில் அள்ளிடலாம். நம்ம அள்ள போகிறப்ப காட்டுறேன். மசிஞ்சிருச்சு. அந்த கடைசி கொரகொரப்பில் எடுத்துக்கலாம். நம்ம இப்போ அள்ளிடலாம். எல்லாத்தையும் இப்போ அள்ளிட்டு பார்ப்போம். பாருங்கள், அரிசி ஃபுல்லாக அள்ளிட்டேன். அள்ளிட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி இதிலேயே கழுவி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை எடுத்து ஊற்றி ஒன்றா நம்ம கரைச்சி வச்சிட வேண்டியதான். இதையும் ஊற்றி இப்போ கரைச்சிட்டு பார்ப்போம். இப்போ ஃபுல்லாக பாருங்கள், நல்லா கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இது நல்லா பொங்கி வரட்டும். பொங்கி வந்தோடனே நம்ம இட்லி ஊற்றுறது பார்ப்போம். சூப்பராக பொங்கி வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக எப்படி வந்திருக்கு பாருங்கள். காலையில் பத்து மணி போல் அரைச்சி வச்சது. இப்போ மணி ஏழு தான் ஆகுது. ஏழு மணிக்கே இவ்வளோ பொங்கிருச்சு. இப்போ இதை நம்ம கலந்து விட்டு இட்லி ஊற்ற வேண்டியதான். இப்போ இட்லி தட்டு துணி போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். தண்ணி இட்லி பானையில் ஊற்றி வச்சுருக்கேன். இது நம்ம இட்லி கலந்து ஊற்றுறதுக்குள்ளார இது சூடாயிரும். நம்ம நல்லா தண்ணி கொதி வந்தோடனே இட்லி ஊற்றி கொதி வரட்டும். மூடி வச்சுருவோம். அதுக்குள்ளேயே நம்ம இட்லி ஊற்றிக்குவோம். எல்லாத்துலேயும் இப்போ ஊற்றிடலாம். பாருங்கள், ஊற்றி வச்சாச்சு. இங்கே தண்ணியும் கொதிச்சிருச்சு. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இப்போ எடுத்து இதை உள்ளார வச்சிடலாம். இது வெந்து வரட்டும். வெந்து வந்தோன்னே பார்ப்போம். வெந்துருச்சு, பார்ப்போம். பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. எடுத்து கொட்டிடுவோம்.
எப்படி ஒட்டாமல் வருது பாருங்கள். கொஞ்சம் கூட துணியில் ஒட்டாது. லைட்டாக மேலே தண்ணி தெளிச்சுட்டு எடுத்துட்டிங்க அப்படின்னா ஈஸியாக அந்த பாருங்க துணியில் ஒன்று கூட ஒட்டலை பாருங்கள். இந்த மாதிரி வந்துடும் சூப்பராக. உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது பார்த்தீங்களா, நல்லா வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக இருக்குது. என்ன சாஃப்டாக இருக்குங்கிறது. இந்த பாருங்க, சூப்பர் இட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் வெந்தயம் கூட போடலை, வெறும் நார்மல் அரிசி அந்த கொட்டமுத்து விதை மட்டும் போட்டிருக்கோம். அவ்வளோதான், சூப்பரான இட்லி ரெடி ஆயிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் விருப்பப்படுறதை பார்க்கலாம். Thank you.